சித்தர்களின் சித்திரை பௌர்ணமி குரு பூஜைகள் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் அன்புடன் உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI. Siddhar secrets YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சென்னை ராயபுரம் பாலம் அருகில் மன்னார்சாமி கோயில் தெரு, சிங்காரவேலர் மணிமண்டபம், அதுக்கு எதிர்பக்கம் சித்தர் ஞானமாணிக்க சுவாமிகள் ஜீவசமாதி குரு பூஜை சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சிகள். அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சென்னை செங்குன்றம் வழியாக புது கும்மிடிப்பூண்டி பைபாஸ் பஸ் ஸ்டாப், அங்கே வந்து பஞ்சாயத்து அலுவலகம் வளாகம் உட்புறம் சித்தர் செஞ்சேசாமி மற்றும் சித்தர் வைத்தியலிங்க சாமி ஜீவசமாதி இருக்குது. இரட்டை சித்தர்கள் அவங்களுடைய சித்ரா பௌர்ணமி சிறப்பு வழிபாடு. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். சென்னை பெரம்பூர் நியர் வியாசர்பாடி ரயில் நிலையம், வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையம், அருந்ததி நகர் ஜமாலியா அருகில் சித்தர் அக்கா நாகம்மா ஜீவசமாதி குரு பூஜை சீர்வரிசை கொண்டு வந்து சிறப்பு செய்வது இங்கே வழக்கம். அருகில் உள்ள சித்தர் குரு சிவநாகலிங்க சாமியிலேருந்து சீர்வரிசை வரும் நல்ல வாய்ப்பு. சென்னை வில்லிவாக்கம் பேருந்து நிறுத்தம் எதிரில் பாலியம்மன் கோயில் வழியாக சித்தர் சபாபதி சாமி ஜீவசமாதி மற்றும் அவருடைய சீடருடைய ஜீவசமாதி இருக்குது. இங்கே வந்து சித்ரா பௌர்ணமி அன்று சாமிக்கு குரு பூஜை சிறப்புடன் நடைபெறும். அனைவரும் வருக, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சென்னை ஆலந்தூர் லிமெரிடியன் ஹோட்டல் வழியாக சித்தர் தாடிக்கார சாமி தெருன்னு இருக்குது. அங்கே சாமியோடைய ஜீவசமாதி இருக்குது. அவருடைய குரு பூஜை நடைபெறுகிறது. அனைவரும் வருக, சித்தர் தாடிக்கார சாமி அருள் பெறுக. கிண்டி பகுதியில் சாங்கு சித்தர், குழந்தைவேல் சாமி, சன்னியாசி சுபேதர், முனுசாமி சித்தர். சென்னை திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாப்பேட்டை பேருந்து நிறுத்தம் பெட்ரோல் பங்க் வழியாக சிறுகடல் கிராமம் அருள்மிகு சித்தர் லாலா சித்தர் ஜீவசமாதி குரு பூஜை சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள். அனைவரும் வருக, அருள்மிகு லாலா சித்தர் அருள் பெறுக. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சென்னை மவுண்ட் ரோடு தீவுத்திடல் அருகில் மன்றோ குதிரை சிலை வெள்ளக்காரர் சிலைக்கு எதிர்த்த பக்கம் வீரக்கன்னியம்மன் கோயில் சித்தர் நடேசன் ஜீவசமாதி சிறப்பு வழிபாடு சித்திரை பௌர்ணமியை முன்னிட்டு அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. நன்றி, மகிழ்ச்சி. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள்.
Do Annadanam, poor feeding daily in Abhijit 9 between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.